முப்பது முதியோருக்கு அன்னதானம் வழங்கப்படும். இப்போ சொல்கிற நல்லது செய்ய பணம் வேண்டாம், பவர் வேண்டாம், உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். நம்ம கூட இருக்க நாம பார்த்துக்கிட்டா நம்ம தான் கடவுள். மறக்காமல் உங்கள் மனசை கொடுங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு முப்பது முதியோருக்கு அன்னதானம் வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாம், பவர் வேண்டாம், உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தாங்க அந்த கடவுள். நம்ம எவ்வளோ தான் குட் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக்குது. காற்று நாளைக்கு பாருங்க, மக்கள் மத்தியில் வ வசூல் செய்யப்படும். அது மூலமாக முப்பது முதியோருக்கு அன்னதானம் வழங்கப்படும். நம்ம எவ்வளோ தான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக்குதுங்க. நாளைக்கு காட்டுறேன். உங்கள் கோபத்தை செயலை காட்டலாமா? நாலு பேருக்கு நல்லது செய்து முடிக்கிறோம். நாளைக்கு பாருங்க. நல்லது செய்ய எதிர்ப்புகள் இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நம்ம எவ்வளோதான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக்குதுங்க. நாளைக்கு பாருங்க, மக்கள்கிட்ட வசூல் செய்து முப்பது முதியோர் பசியை போக்க இந்த ஒரு ரூபா மனிதன் குட்டாக இருந்தால் நாளைக்கு பேடாக மாறி நாலு பேருக்கு நல்லது செய்வார். உங்கள் கோபத்தை மற்றவங்க மேலே நம்ம காமிக்க வேண்டாம். உங்கள் கோபத்தை உங்களுடைய செயலில் காட்டுங்க. அது நல்ல விஷயத்துக்கு தான் நம்ம கோவப்படணும். உங்கள் கோபத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. நம்ம எவ்வளோதான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேடாக்குதுங்க. நாளைக்கு பேடாக வந்து நல்லது செய்வேன். அதை அந்த கோபத்தை நம்ம நாலு பேருக்கு சாப்பாடு போடலாம். இப்போ சொல்கிறேன், குட்டாக இருந்த மனிதனை பேடாக்கிட்டீங்க. நாளைக்கு என்னுடைய கோபத்தை நாலு பேருக்கு நல்லது வயிறார சாப்பாடு போட போகிறேன். இப்போவும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாம், பவர் வேண்டாம். உங்களுடைய விமர்சனங்கள் இருந்தாலே போதுங்க. உங்களுடைய கேலிகள் இருந்தாலே போதுங்க. உங்களுடைய விமர்சனம், உங்களுடைய கேலிகள், உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே இருந்தாலே போதுங்க. இந்த ஒரு மனிதன் குட்டாக இருந்தால் நல்லது நடக்கும், பேடாக இருந்தால் தான் நல்லது நடக்கும்.
எல்லோருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். என்னை பார்க்க வந்த எல்லோருக்கும் டபுள் வணக்கம். ஏ பட்டி தொட்டி வலிக்கும், பட்டி மன்றம் நடக்கும். என்னை மாட்டி விட்ட எல்லோருக்கும் அடி கிடைக்கும். Relax மாமே, ரிலீஸ் நானே, இனி ஊரே என்கிட்ட மாட்டுக்குச்சுடா. Yeah, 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 yeah. I'm a bad, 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 bad boy. I'm a bad, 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 bad boy. I'm a bad boy. I'm a bad boy.